வணக்கம். ஜோதிடத்தில் இன்னைக்கு இந்த வம்பு வழக்குகள், அதாவது கோர்ட்டு கேஸ், இந்த லிட்டிகேஷன் ஏதாவது நடந்துட்டு இருந்தால் அது எப்போ ஜெயிக்கும், எப்போ வந்து ஃபேவரபுளாக முடியும், எந்த காலத்தில் இது ஒரு முடிவுக்கு வரும் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர்த்துக்கு இருக்குது. நிறைய பேர் இந்த வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா சில கேஸ், சின்ன சின்ன பெட்டி கேஸ், இந்த மாதிரி இந்த சிவில் கேசஸ்லாம் நடக்கும். இந்த ஃபைனான்ஸ் பணம் கொடுத்துருப்பாங்க, இந்த செக் கேஸ் நடந்துகிட்டு இருக்கும், அது பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கும், ஒரு முடிவு இல்லாமல் போயிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த சொத்து வம்பு, இந்த வரப்பு தகராறு, சொத்து பிரிப்பது, பார்ட்டிஷன், இந்த மாதிரியான கேஸ் எல்லாருமே வாழ்க்கையில் ஒரு தடவையாவது ஃபேஸ் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு கோர்ட்டு கேஸ் நடந்துகிட்டு இருக்கும். அது வந்து எப்போ முடியும், எப்போ வந்து அதில் ஒரு ஸ்பீடப் ஆகும், அந்த மாதிரிலாம் நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. ஸோ அதுக்கான சிம்பிள் எக்ஸ்பிளனேஷன் தான் இந்த வீடியோ. இப்போ பொதுவாக ஜாதகத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போது எந்த லக்னமாக இருந்தாலும் லா அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னம் ஒன்றாம் பாவம், லக்னத்திலிருந்து ஆறாம் பாவம். அப்போது உதாரண ஜாதகத்தை பாருங்கள், இது மகர லக்னம். இவர் வந்து லக்னம் வந்து மகரத்தில் இருக்காட்டி மகர லக்ன ஜாதகம். இது உதாரணத்துக்கு நம்ம எடுத்திருக்கோம். இதுலேருந்து ஆறாம் பாவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே மிதுனம், புதனுடைய வீடு. அப்போ இந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த கோர்ட் கேஸ் லிட்டிகேஷன் அப்படிங்கிற பாவம். ஏன்னா ஆறாம் பாவம் வந்து வைட் ரேஞ்ச் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, நம்மளுக்கு தெரியும். பழைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன், வேலை வாய்ப்பு, இது சத்ருஸ்தானம், பகைஸ்தானம், காலச்சக்கரத்துக்கு ஆறாம் பாவங்கிறது பகை வீடு. ஸோ இந்த கோர்ட்டு கேஸ் லிட்டிகேஷன்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா, இந்த ஆறாம் பாவம் எப்போல்லாம் வந்து தசையோ ஆறாம் பாவாதிபதி புத்தியோ வரும்போது இந்த மாதிரி ஏதாவது கேஸ் ஏற்படும். எனிமீஸ்னால கூட இருக்கலாம். ஏன்னா இதான் சத்ருஸ்தானம், ஹவுஸ் ஆஃப் எனிமீஸ், தேவையில்லாத எதிரிகள்லாம் வந்து உருவாகுவாங்க அந்த டைமில். நல்லாயிருக்கும் இடம் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், திடீர்னு பக்கத்தில் ஒரு பூர்வீக சொத்து பக்கத்தில் இன்னொருத்தர் தேர்ட் பார்ட்டி ஒரு இடம் வாங்குவாங்க, அப்புறம் அளந்து பார்ப்பாங்க, ஏதாவது மிஸ்டேக் இருக்கும், கேஸை போட்டு விட்ருவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா வேரியேஷன்ஸில் இருக்கும், நிறையா டைப்ஸ் ஆஃப். அதே வந்து ஃபேமிலி கோர்ட்டு, இந்த டைவர்ஸு, அந்த மாதிரி எல்லாமே எல்லா வகையான கேஸ் விஷயங்களை இந்த ஆறாம் பாவம் தான் சுட்டும். அப்போ ஆறாம் பாவாதிபதி இல்லை ஆறுக்கு ஆறில் நிற்கக்கூடிய கிரகம். இங்கே ஆறாம் பாவாதிபதி யார்? புதன். அப்போது இந்த மகர லக்னக்காரர்களுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன், எந்த லக்னமோ அந்த ஆறாம் பாவாதிபதி நீங்கள் எடுத்துங்க. இங்கே வந்து புதன். இப்போ புதன் தசை இல்லை வேறு எந்த தசை நடந்தாலும் புதன் புத்தி நடக்கும் காலத்தில் ஏதாவது இந்த மாதிரியான கேஸ் நடக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இல்லை இந்த ஆறாம் பாவத்தில் வேறு ஏதாவது கிரகங்கள் நிற்குதுன்னு வைங்க. உதாரணத்துக்கு சூரியன் இருக்குது, சந்திரன் இருக்குது. அப்போ சூரிய தசையோ சூரிய புத்தியோ, சந்திர தசையோ சந்திர புத்தியோ, வேறு கிரக தசைகளில் இந்த புத்திகள் நடந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். ஸோ அது ஸ்டார்ட் ஆகும். சரி, இது எப்போ தான் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னா, இல்லை ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போல்லாம் வந்து ஜாதகத்தில் 11ஆம் பாவாதிபதி புத்தி, தசை எது வேணாலும் இருக்கலாம். ஸோ 11ஆம் பாவம் தான் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி ஸ்தானம்.
ஒரு விஷயத்தில் வெற்றி பெறுவது. கேஸு கோர்ட்டுன்ட்டு கிடையாது. நீங்கள் ஒரு எக்ஸாம் எழுதுறாங்கன்னா, எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க, ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் இல்லை கவர்மெண்ட் எக்ஸாம், அதில் ஜெயிக்கணும்னா அந்த டைமில் 11ஆம் பாவம் இல்லை 11ஆம் பாவத்தில் நிற்கக்கூடிய கிரகங்கள் இயங்கும் காலத்தில் அவங்க வந்து வெற்றி பெறுவார்கள். அது 11ஆம் பாவாதிபதி தசையோட புத்தி அல்லது அடுத்த லெவலான அந்தர்காலங்களில். ஸோ உதாரணத்துக்கு இந்த 11ஆம் பாவாதிபதி இந்த மகர லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய். ஸோ இது மாறவே மாறாது. இந்த அதிபதிகள் இந்த பேசிக் ஃபவுண்டேஷன் நீங்கள் பழைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இப்போ செவ்வாய் இந்த ஜாதகருக்கு செவ்வாய் புத்தியோ செவ்வாய் அந்தரமோ, இப்போ குரு தசை நடக்குதுன்னு வைங்க, குரு தசையில் செவ்வாய் புத்தி வருது அப்படின்னா அந்த டைமில் கேஸ் போயிட்டுருக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஃபேவரபுளாக முடியும், ஜெயிப்பாங்க அந்த கேஸில். ஸோ அதே அந்தரம் வந்துடுது, வேறு ஏதாவது ரெண்டு கிரகம் ராகு தசை புதன் புத்தி செவ்வாய் அந்தரம் ஓடிட்டுருக்கு அப்படின்னா ஜெயிக்கக்கூடிய அமைப்பை தரும். அப்போ இதுதான் எப்போ ஒரு கேஸ் எப்போ ஃபார்ம் ஆகும்னா 6ஆம் பாவம் இயங்கும் போது அதில் வெற்றி எப்போ பெறுவாங்க, நடந்து ரொம்ப காலமாக நடந்துகிட்டு இருக்கும். அப்போ 11ஆம் பாவாதிபதியோட புத்தியோ அந்தர்காலமோ இல்லை 11ஆம் பாவத்தில் நிற்கக்கூடிய கிரகங்கள், இப்போ உதாரணத்துக்கு இங்கே குரு இருக்கார் அப்படின்னா இப்போ குரு புத்தி குரு அந்தரம் ஏதாவது நடக்குது அப்படின்னா அதில் வந்து அவங்களுக்கு அந்த டைமில் ஃபேவரபுளான ஜெயிப்பாங்க, அந்த கேஸே ஜெயிக்கக்கூடிய அமைப்பு வரும். ஸோ இதுதான். இது சில கேஸ்கள் பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். அதாவது அப்போ ஜெயிக்கக்கூடியது 11, சிலது பார்த்திங்கன்னா கேஸ் போட்டுட்ருவாங்க, அது நடக்குதா என்ன, ஒரு ஆக்டிவே இல்லாமல் இருக்கும், சாட்சிகள் வரமாட்டாங்க, ஆஜராக மாட்டாங்க, ஜட்ஜு லீவில் போயிடுவார், ஒரு வருஷம் ஆகிடும், சும்மா அப்படியே போயிட்டே இருக்கும், 2 வருஷமாகவும் போயிட்டே இருக்கும், ஒரு ஆக்டிவாக அது வந்து இதே ஆகாது. அப்போ எப்போ வந்து அந்த ஆக்டிவ் ஸ்பீடப் ஆகும் அப்படின்னா 6ஆம் பாவத்துக்கு 2ஆம் பாவம், எப்பவுமே ஒரு பாவத்துக்கு 2ஆம் பாவம் அப்படிங்கிறது ஆக்டிவாக இருக்கும். ஏன்னா காலச்சக்கரத்துக்கு லக்னத்துக்கு 2ஆம் பாவம் வாக்குஸ்தானம், வருவாய் ஸ்தானம், குடும்பஸ்தானங்கிற மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்கும் 2ஆம் பாவம் அந்த ஆக்டிவிட்டியை தரும். இப்போ 7ஆம் பாவம் இயங்கும் போது 7ஆம் பாவாதிபதி தசா புத்தி அந்தர்காலங்களில், மெயினாக வந்து புத்தி அந்தர்காலங்களில் வந்து ஆக்டிவாக உங்களுக்கு அந்த கேஸ் நடக்கும், சுறுசுறுப்பாக நடக்கும். சில டைம் அந்த டைம்லேயே சால்வ் ஆகிடும், இல்லை காம்ப்ரமைஸுக்கு வந்துடுவாங்க, ஓகே போதும், அவுட் ஆஃப் லா வந்து வெளியில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவாங்க, ஏதோ ஒரு அந்த மாதிரி அமைப்பு வரும். 7ஆம் பாவத்தில் நிற்கக்கூடிய கிரகங்களோ இல்லை உதாரணத்துக்கு இந்த மகர லக்னத்துக்கு 7 கூடிய சந்திரன், அப்போ சந்திர புத்தி சந்திர அந்த காலத்தில் எந்த தசையாக இருந்தாலும் அது வந்து ஒரு காம்ப்ரமைஸ்க்கு வந்துடுவாங்க. இதே மாதிரி கேஸே எப்போ ஃபுல் ஸ்டாப் ஒரு முடிவுக்கு வரும், ஜெயிக்குதோ இல்லையோ 11ஆம் பாவம்னா அவங்களுக்கு ஃபேவரபுளாக ஜெயிக்கும்.
இதே வந்து ஜெயிக்குதோ இல்லையோ, வெற்றியோ தோல்வியோ, கேஸே வேண்டாம், இது முடிஞ்சால் போதும் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து ஐந்தாம் பாவம், ஏன்னா ஆறாம் பாவத்துக்கு 12ஆம் பாவம் விரய பாவம். ஒரு விஷயம் வந்து விட்டு போகணும் அப்படின்னா விரயமாகுதல். அப்போது எப்போது ஆறாம் பாவத்துக்கு 12ஆம் பாவம், ஐந்தாம் பாவாதிபதி இப்போ சுக்கிர புத்தி சுக்கிர அந்தரம். இங்கே மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா 5 ரிஷபம், அதோடைய அதிபதி சுக்கிரன். அப்போ சுக்கிர புத்தி சுக்கிர அந்தரம், அல்லது இங்கே வேறு ஏதாவது கிரகங்கள் இருக்குன்னு வைங்க. உதாரணத்துக்கு இங்கே வந்து சனி பகவான் இருக்கார். இப்போ சனி புத்தி சனி அந்தரம் நடக்குதுன்னா திடீர்னு அப்ரப்டாக அது அப்படியே அதுலேருந்து ரிலீஸ் ஆகிடுவாங்க. ரொம்ப காலமாக இருந்துகிட்ருக்கு கேஸு, எப்படா முடியுன்ட்டு இருக்கிறவங்க ஒரு நிவர்த்தி கிடைக்கும். இது ஸோ இந்த மாதிரி தான் நிறைய காம்பினேஷன் பெர்மிட்டேஷனில் சில டைம் வந்து ஒவ்வொரு தனிப்பட்ட இண்டிவிஜுவல் ஜாதகத்தை பொறுத்து இது வந்து மாறுபடும், இந்த கால நேரங்கள் வந்து மாறுபடும். ஸோ இதுதாங்க சிம்பிளாக வந்து இந்த கேஸ்களில் ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த கால இதெல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த தசா புத்தி அந்தர் காலங்களில் இந்த புத்தி அந்தரில் இந்த பாவாதிபதிகளுடைய அமைப்பெல்லாம் நடக்குதான்னு பார்க்கணும். சில ரேர் கேஸில் வந்து மூன்றாம் பாவம் இயங்கினாலும் சில டைம் வந்து ஃபேவரபுளாக முடியும். 11ஆம் பாவம் மாதிரியே மூன்றாம் பாவமும் அதே மாதிரி எதிர்பார்த்த மாதிரி வந்து ஃபேவரபுள் ரிசல்ட்ஸ் வரும். ஸோ இதுதான் சிம்பிள் இந்த ஆறாம் பாவத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஆறாம் பாவங்கிறது பகைஸ்தானம், சத்ருஸ்தானம். அந்த டைமில் தான் அது இயங்கும்போது தான் ஏதாவது ஆறாம் பாவாதிபதி தசை. சில பேர்த்துக்கு காலச்சக்கரத்துக்கு மேஷத்துக்கு ஆறாம் பாவாதிபதி புதன், கன்னி புதன். அப்போ புதன் தசை புதன் புத்தி வந்தாலும் சில பேர்த்துக்கு ட்ரிகர் ஆகும். தேவையில்லாத கேஸு இல்லை ஏதோ ஒன்று போட்டு விட்ருவாங்க யாராவது, ஏதோ ஒன்று வம்பு வழக்குகளை வரும். இல்லை அந்த நபரே ஜாதகரே வந்து அவங்களே இனிஷியேட் பண்ணுவாங்க, இல்லை வெளி நபர்கள் இனிஷியேட் பண்ணி விட்ருவாங்க, கேஸை போட்டு விட்ருவாங்க. ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒன்று அஃபெக்ட் ஆகும். நிலத்தகராறு, பூமி தகராறு, இல்லை பக்கத்தில் ஏதாவது பிரச்சனைகள், ஏதோ ஒன்று அஃபெக்ட் பண்ணும். ஸோ இதுதான் அமைப்பு. ஸோ நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் மேலும் மேலும் இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் என்னால் போட முடியும். ஸோ இதில் வந்து இன்னொன்று என்னென்னா, இந்த ஏழாம் பாவம் பார்த்திங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், இது ஆக்டிவ் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. இப்போ ஏழாம் பாவம் ஒருவருக்கு ஆக்டிவ் ஆகுதுன்னா ஏழாம் பாவங்கிறது நம்மளுக்கு தெரியும் திருமணஸ்தானம், திருமணத்தை தரக்கூடிய காலம். இப்போ ஏழாம் பாவம் ஆக்டிவாக இருக்கும்போது அந்த டைமில் தான் நிறைய பேர்த்துக்கு திருமணம் நடக்கும். ஏழில் நிற்கக்கூடிய கிரகங்களோ ஏழாம் பாவாதிபதி சந்திர தசையோ புத்தியோ அந்தர்காலத்தில் இப்போ இது ஆக்டிவாக இருக்கும்போது இந்த ஆறாம் பாவம் சத்ருஸ்தானமும் ஆக்டிவ் ஆகும். அதனால தான் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இது இந்த நிறுத்த பார்ப்பாங்க. சத்ருபாவம் ஆக்டிவ் ஆகும்போது இந்த ஏழாம் பாவத்துக்கு விரய பாவம் இந்த ஆறாம் பாவம். ஸோ இந்த ஆறாம் பாவம் ட்ரிகர் ஆனாலும் சரி, ஏழாம் பாவம் நடந்தாலும் சரி, இது வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஸோ தேவையில்லாத வந்து திருமணத்தை கேன்சல் பண்ணக்கூடிய அமைப்பில் சில சம்பவங்கள்லாம் நடக்கும். வேறு பகைவர்கள் வெளியிலிருந்து வந்து ஏதாவது குறை சொல்லி விடுவார்கள். நம்ம பொண்ணு மாப்பிள்ளை பற்றி விசாரிக்கும் போது ஏதாவது புறங்கூறுதல், அதாவது ஏதோ ஒன்று சொல்லி நிப்பாட்டக்கூடிய பிரச்சனைகள் வரும். ஸோ இது வந்து என்னென்னா, இதுலேருந்து என்ன புரியுதுன்னா, இது டிசைன்லேயே இருக்குது இந்த மாதிரி. ஸோ அப்புறம் சில பேர்த்துக்கு 7ஆம் பாவம் நடக்கும்போது திருமணம் நடக்காது. அப்போது 12ஆம் பாவமோ 2ஆம் பாவம் குடும்ப ஸ்தானத்தில் நிற்கக்கூடிய கிரகங்கள், இல்லை 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்தில் நிற்கக்கூடிய கிரகங்கள், இல்லை அதோடைய அதிபதியின் உத்தியங்கள் திருமணம் நடக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்பும் இருக்குது. அப்போது சத்ருஸ்தானம் அப்படிங்கிறது பகைஸ்தானம். இந்த 6ஆம் பாவம் தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக எல்லோரும் வாட்ச் பண்ண வேண்டும். ஸோ ஜோதிட ஆலோசனை பெற விரும்புபவர்கள் மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் எப்போ கால் பண்ணுறங்கிறது போடுறேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி நன்றி நன்றி.